Kanchipuram box tissue type இருக்கா?
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silks தான்.
இந்த இதில் கலர்ஸ்
நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு கால் பண்ணுங்கள். நான் ரூட் கூட ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ரூட் போட்டிருப்பேன், நம்ம கடைக்கு எப்படி வருது அப்படி சொல்லி ஈஸியாக நீங்கள் அதை பார்த்துட்டு ஈஸியாக வந்துடலாம்.
அதில் மட்டும்தான் ரெண்டு கலர்ஸ்.
அது போக நீங்கள் வரல வர்றதுக்கு டவுட் அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன், அது நீங்கள் பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் ஷேர் பண்ணிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக வந்துடலாம். சரி ஓகே, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் சாரி போட்டிருந்தேன்.
இதெல்லாம் thousand three ninety four,
அது எக்கச்சக்கமான சாரி வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் மேலே கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது.
thousand two ninety four, thousand two ninety four அந்த மாதிரி தான்.
வாட்ஸ்அப்பில் ஃபுல்லாமே கேட்டே இருக்காங்க, மேடம் திருப்பி போடுங்க போடுங்கன்ட்டு. சரி, அவங்களுக்காக தான் மறுபடியும் இன்றைக்கும் அதே மாதிரி சாரி காலையில் போட்டலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோவில் போட போகிறேன்.
எல்லா பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜரியில் தான் வேலை இருக்கும்.
சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா georgette, imported fabric, garden crepe எல்லாம் மிக்சிங்கில் தான் இருக்கும். அதனால் வே யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. அவைலபிள்னா அவைலபிள்னு சொல்லுவோம், அவைலபிள்னா அவைலபிள் இல்லைன்னு சொல்லிடுவோம். அதே மாதிரி அவைலபிளான்னு கேட்டு டக்குன்னு பணம் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் அவைலபிளான்னு கேட்டுட்டு போடுங்க. இல்லை ஆஃப் அன் அவர் கழிச்சு நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் இன்னொரு டைம் நீங்கள் அவைலபிளான்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒன் ஹவருக்குள்ளே மேக்ஸிமம் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன். வாங்க வீடியோவில் ஒரு சரியாக பார்த்துடலாம்.
ம்.
இந்த இது பாருங்கம்மா, இது பியூர் ஃப்ரெஞ்சு இத்தாலியன் கிரேப் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேட்டர்ன் உள்ளது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரியோட இது பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைன்ஸு, ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன் கொடுத்து ஒரு எல்லோ கலர் மாதிரி ஒரு லைட் ஒரு சாண்டல் க்ரீம் கலருக்கு ஒரு பல்லு ஒரு ப்ளவுஸு டிசைன்லாம் கொடுத்து இந்த ரேட்டுக்கு வந்து சான்ஸே இல்லை. வேணுங்கிறோம் டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு மெட்டீரியல் தான் எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்டு. நான் ஒவ்வொரு மெட்டீரியலாக நான் உங்களுக்கு வந்து இன்ட்ரொடக்ஷன் பண்ணி உங்களுக்கு இது சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் கிரீனில் கொடுத்து ஒரு பார்டர் பேட்ச் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் பிரைஸ் அதையும் நான் சொல்லிடுறேன். ஒரிஜினல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் உள்ள சாரீ. இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தர ரேட்டு. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடி முடிகிற வரையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. என் கையில் அவைலபிள் ஸ்டாக் எவ்வளோ இருக்கோ அதை கொடுக்க முடியும். ஏன்னா இது வந்து ஃப்ரெஷ் பீஸில் வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னோட ரேட்டே வேறு. இது சிங்கிள் சிங்கிள் பீஸ்னால தான் என்னால் இந்த ரேட்டுக்கு என்னால் கொடுக்க முடியுது. அதனால் திருப்பி வருமாங்கிறது கேட்டானா ஒரு கேள்விக்குறி மட்டும்தான், கண்டிப்பாக வருமா டவுட்டு தான். இந்த இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ. இது இது ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த இது ஒன்று பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நேவி ப்ளூக்கு ஒரு கலர் கலராக ஃப்ளவர் கொடுத்து இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன் தான். நல்ல சாஃப்ட் மெட்டீரியலு. எந்த சாரி வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, இது ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன்ஸ்மா, ரொம்ப அழகான ஒரு பேட்டர்னு. இந்த இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்பார்க்கிள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது பியூட்டிஃபுல்லாக இருக்கும் வித் ப்ளவுஸோட. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும். சிங்கிள் சிங்கிள் பீஸ் வித் ப்ளவுஸோட ஒரு ஸ்பார்க்கிள் டைப்பில் ஒரு அழகான சாரீ. வெறும் ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி ஃபைவ் மட்டும்தான் வரும். இங்கே பாருங்க, அடுத்த கலர் பாருங்க, ஒரு அழகான லைட்டு ப்ளூ கலர் மாதிரி ஒரு ஷேடில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
சூப்பரான ஒரு கலெக்ஷனு, ரொம்ப நீட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன் போட்டு ஒரு நீட்டான டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ஃப்ளவர் போட்ட மாதிரி ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பராக இருக்கும் சாரீ. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. பானை பிக்கவாமா? இந்தா இந்தா இது ஒன்று பாருங்கள்.
ஆ பானை
நல்லா சாஃப்ட் மெட்டீரியலில் டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். இது நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் தான். இந்த ஆஃபரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டே இந்த ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் வரும். ஏன்னா இந்த ஸ்டஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா three hundred, three fifty, four hundred, six ஹண்ட்ரடுக்கு மேலே உள்ள ஸ்டஃப் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருக்கு.
பேக் பண்ணிக்கலாம்.
இந்த அதுலேயே பாருங்கம்மா, இது ஒரு பேட்டர்ன் இருக்குது. இது ஒரு சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது வந்து சில்க் சாரீ. சில்க் சாரியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் வரும். இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போட்டுட்டு இருக்கிறது எல்லாமே. இது சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது வந்து இத்தாலியன் கிரேப் பேட்டர்னில் உள்ளது. பாருங்கள் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கம்மா, சான்ஸே இல்லை. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் காம்போவில். ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு. இந்த சாரீ வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த இது ஒரு கலர் பாருங்கள். ஒரு அழகான பிளெயின் சாரீ, ஒரு அழகான ஒரு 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 பேர்ட்ஸ் போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே பார்டர் ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாமே ஒரு ஸ்பார்க்கிளில் ஒரு அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே ரேட்டு தான். இங்கே பாருங்கள், அதுலேயே பாருங்கள் ஒரு எல்லோ கலரு.
இந்த பெட்டியில இருக்கிறதெல்லாம் என்ன சார்? அதெல்லாம் பட்டுக்கா.
எப்படி இருக்கு அந்த கம்மா அதுக்கு மாந்தினியா கோல்டு கலரு. இப்போ பிகேவா மாந்தலாங்க பிகேவா இப்போ சரி.
ஆஹா, இப்போ பீக்கு.
இந்த இது ஒன்று பாருங்கம்மா, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இது பாருங்கள், இது ஒரு பேட்டர்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே டிசைன்ஸ் வந்து பல்லு டிசைன்ஸ் இந்த மாதிரி வந்து பாடி ஃபுல்லாக சின்ன சின்ன பூ டிசைன்ஸ் வந்துடும். இது வந்து பவுடர் கிரேப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் மாதிரி கொஞ்சம் பஞ்சு மாதிரி ஒரு ஸ்டஃப்பில் இருக்கும். அது அதோட ஸ்டஃபோட சேர்ந்தது. இது அதே ரேட்டு தான் போட்டு தரேன் உங்களுக்கு. ஒன் நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்ச் வரும். இப்போ அடுத்த பாருங்கள் பாருங்கள் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்போ. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு டிசைன்ஸும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதா செம்ம அழகான ஒரு கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணிடவே வேண்டாம். சான்ஸ்லெஸ் ஐட்டம், ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் போட்டு தரேன். இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது அதுலேயே பாருங்கள் ஆஷ் கலரு. ஆஷ் கலருக்கு ஒரு ஜோத்பூர் காட்டன். இது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த இது ஒரு கலர் இருக்குது. நாங்கள் ஜோத்பூர் காட்டனில் இது ஒரு கலர் இருக்குது. இதில் எந்த கலர் வேணுமோ அந்த கலர் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள் பியூர் லினனு. தமிழ் மாந்து
ம்
இது பாருங்கள், அதுலேயே பாருங்கள் பியூர் லினன். இது ஃபுல்லாமே ஸ்டைப் டிசைனில் கொடுத்து ஒரு ரிச்சான ஃபீல் கொடுக்குற ஒரு சாரின்னு சொல்லலாம்.
ம்.
இந்த இது பாருங்கம்மா பியூர் கிரேப்பு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ஒரு அழகான ஒரு ஷைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு குவாலிட்டி, சூப்பரான ஒரு டிசைனு. வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சு, அவ்வளோதான். ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன், சூப்பர் ரிச் லுக்கில் இருக்கிற ஒரு ஐட்டம். இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஜார்ஜெட்டில் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள் பியூர் ஜார்ஜெட்டு.
வித்து என்ன சொல்கிறது, வித்து பார்டரோட கொடுக்குறேன். யாராலையும் கொடுக்க முடியாது. நான் அடித்து நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன் நான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல் சேலஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் நான். சூப்பரான ஒரு குவாலிட்டி, ஃபுல்லாமே ஃப்ளவர் டேஸ்ட்டில் உள்ள டிசைன், பார்டர் ஜக்கார்ட் பார்டர் கொடுத்து வெறும் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு ரோஸ்ட்டு, ஒரு உளுந்த வடை, ஒரு டீ முடிஞ்சு போச்சு. காசு காலி. நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள், வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு என்ன ஒரு குவாலிட்டி பாருங்கள். Imported crepe, Malay silk, georgette, garden எல்லாமே வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஒவ்வொரு மொத்தத்தை பீஸ் இருக்கிறத மட்டும்தான் கொடுக்குறேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பிரிண்டட் சில்க்கு பாருங்கள், எத்தனை குவாலிட்டி இருக்கு பாருங்கள். எல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குவாலிட்டி வித்ஸாக டிசைன் டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். எப்படி இருக்கு பாருங்கள், அருமையான ஒரு குவாலிட்டி. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். வேணுங்கிற டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் சேலஞ்சாகவே ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாமே காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படி ஃப்ளவர் டிசைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் தான் வரும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும்.
ம்.
இது ஒரு டிசைன் பாருங்கள், இது ரொம்ப சூப்பரான டிசைனு. இது பியூர் மால்குடி பேட்டர்னில் உள்ளது. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அங்கே வாருங்க எப்படி இருக்குன்னு. ட்ரெண்டிங் மாடல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளை தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு முதற்கொண்டு டிசைன் முதற்கொண்டு எல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் வரும். எல்லாமே கொள்ளு கொள்ளுன்னு இருக்கும் மெட்டீரியல். அந்த ஸ்டஃப் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிசைன் பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன். எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணாதான் அந்த ஒரு டிசைன் அமைப்பு தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு டிசைனு. எல்லாத்துக்கும் வித் ப்ளவுஸோட வந்துருமா. பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த பூ டிசைன்ஸ் பாருங்க. வியாபாரியா இருந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன் ஷாட் வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. நாங்க இது பாருங்க, pure French crepe. Pure French crepe கொடுத்துருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு அருமையான ஒரு கிரேப்பு. இதுவும் சான்ஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன் ஷாட் வச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, இது ஒரு ப்ரோசா. இது இந்தாங்க, எந்த கலர் வேணும் அது யோசிக்கவே யோசிக்காதீங்க. எல்லாமே வந்து அருமையான ஒரு டச்சில் இருக்குது, சூப்பராக இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள். எந்தெந்த கலர் வேணுமோ அந்தந்த கலரை கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த டொக்கோமோ வந்துருச்சு. டொக்கோமோ இங்கே பாருங்க, என்ன அழகான ஒரு டொக்கோமோ பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ. பல்லு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இதை இதை பாருங்க முந்தானி. எல்லாமே ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான்மா. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, மதியம் ஒன்று கட்டணும்னு ஆசைப்படுறீங்கன்னா தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து அப்படி தான் நீங்கள் கட்டணும். இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வித்து ஜரி பார்டரோட கொடுத்துட்ருக்கோம் ஃபுல்லாமே. எல்லாமே வித் டசல்ஸோட வெறும் நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இந்தா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாரீ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சாரீ, மிஸ் பண்ணிட வேண்டாம். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களே நம்ப மாட்டீங்க. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் எயிட்டி ஃபைவ் வரும் வித் பாக்ஸோட உள்ள சாரீ. சூப்பரான ஒரு பியூர் ஜார்ஜெட் சாரீ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கலர் இருக்குது. நான் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன் நைன்ட்டி ஃபைவ் தான் கொடுத்துட்ருக்கேன். இது ஒரு ஹை கிளாஸ் கலர்னே சொல்லலாம். இந்த ஸ்டஃப்பு நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் வாங்கி கையில் அந்த ஃபீல் பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும் நான் சொல்கிறது என்ன உண்மையாக என்னென்னு. அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுமா. ஏன்னா ஏன் அந்த திருப்பி இந்த ஆர்டர் இவ்வளோ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் யாராலையும் இந்த மாதிரி கொழு கொழுன்னு மெட்டீரியல் வந்து கொடுக்க முடியாது. ஒன் நைன்ட்டி ஃபைவ்ங்கிறது இன்றைக்கி வந்து ஒன்றுமே கிடையாது காசு. பாருங்க எப்படி இருக்குன்னு, எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு. எந்த சேரீ வேணுமோ அந்த சேரீ யோசிக்காமல் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. மெட்டீரியல் எல்லாமே சூப்பர் சூப்பர் மெட்டீரியல், நம்ம நினச்சே பார்க்காதீங்க. இது ஒன்று பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாமே பிளைனு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சாரீ ஃபுல்லாமே பேட்ச் பார்டர் பிளைன் வந்துடும். இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரீ வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு அழகான ஒரு கிராண்ட் சாரின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும் சாரீ, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பேட்டர்ன் பாருங்கம்மா. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரீ. பாருங்க எவ்வளோ அழகான ஒரு சாரீ பாருங்க. வெல்வெட் பார்டரோட அறுநூத்தொண்ணூத்தஞ்சு ரூபா எழுநூறுவா வித்த சாரியும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். டூ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இது பாருங்க ஒரு அழகான சில்க் காட்டனு. இது இந்த கலர்ஸ் இல்லைம்மா, கலர்ஸ் முடிஞ்சது, ஒரே பீஸ் மட்டும் தான் இருக்குது அவைலபிள். உங்களுக்கு அந்த ரேஞ்சு போட்டு தரேன். இது பியூர் சில்க் காட்டன் கூட சேர்ந்தது. சாரீ சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். வேண்டாம், இது சின்ன டேமேஜ் இருக்குது, இது வேண்டாம். இது ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் பாருங்கள். இது ஒரு டிசைன்ஸ் பாருங்கள், நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு அழகான ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டாக இருக்கும் சாரீ. இங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ரவுண்ட் ரவுண்டு டிசைன் மாதிரி கொடுத்து ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. நாங்கள் இது வந்து காஸ்ட்லி வித்தது டூ நைன்ட்டி ஃபைவ் நான் போட்டிருந்தேன். இப்போ இதில் அந்த ஒரு கலர் மட்டும்தான் இருக்குது. அது எல்லாமே சோல்ட் அவுட் ஆகி முடிஞ்சிருச்சு. இது ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. இது அதே ரேட் போட்டு தரேன். வேணுங்கிற டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இந்த சான்ஸை பயன்படுத்திக்காங்க. யாரெல்லாம் டக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து கண்ணை மூடிட்டு நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுக்கலாம். வீட்டு கட்டுறதுக்குலாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான சாரீ. ஆனால் இது கண்டிப்பாக வீட்டு கட்டுற சாரீ கிடையாது, வெளியே கட்டுற சேலை. இந்த ரேட்டுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அழகாக நீங்கள் வீட்டு கட்டுறதுக்குலாம் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா கொழு கொழுன்னு இருக்கும் மெட்டீரியல். இது பாருங்க பிரிண்டட் சில்க் அதுலேயே பாருங்கள். எல்லாமே சூப்பர் சூப்பர் சாரீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. க்யூட்டான சாரீ, ரிச் லுக்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைல்ஸில் இருக்குது. இந்த இது பாருங்கள் பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் பொறுத்துறேன். வேணுங்கிற ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இதுதான் உங்களோட வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. இல்லை சீக்கிரமாக நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா சீக்கிரமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவைலபிள் இருக்கா அவைலபிள் இருக்கான்னு கேட்டால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதையும் உங்களோட ஓப்பனாக சொல்லிடுறேன். பாருங்கள் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஒவ்வொரு சாரியுமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த இது ஒன்று பாருங்கள், இது சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. வித் ஸ்டோனோட பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்டர் ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடும். இது பாடி ஃபுல்லாக பிளைன் வரும், ஃபுல்லாமே சுற்றியும் ஸ்டோன் வந்துடும். இது அதே ரேட் போட்டு தரேன். இது பாருங்கள், காதி சில்க்கு. இது சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது கையில். இந்தாங்க, அழகான saree, pure khadi Kalamkari print. இந்தாங்க, ஒரு அழகான ஒரு கலம்காரி பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் டிசைனு, கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். இது அதே ரேட் போட்டு தரேன், ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். சேல்ஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஒரு சான்ஸு, கண்டிப்பாக பயன்படுத்திக்காங்க, விட்டுற வேண்டாம். விட்டிங்கன்னா போயிடும் சாரி, அதுக்கப்புறம் மறுபடியும் திருப்பி எத்தனை சுற்றி சுற்றினாலும் கிடைக்காது இந்த ரேட்டுக்கு. இங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே அருமையான கலெக்ஷன்ஸ். வெறும் ஒன் நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் போட்டு தரேன். இந்த இது ஒரு பீஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி பார்டரோடு இருக்குது பாருங்க. இந்தா பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது சாரி ஃபுல்லாமே இந்த பார்டரோட வரும், டிஷ்யூ பார்டரோட வந்துடும். இது அதே ரேட்டு போட்டு தரேன், ஒன் நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். அவ்வளோதான், பீஸ் முடிஞ்சிருச்சுமா. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே கான். கானுன்னா என்னது, காலியாகி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதனால் எது வேணுமோ யோசிக்காமல் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு வீடியோவில் கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.